விக்கிரவாண்டு இடைத்தேர்தலில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவோம் என்ற பயம் காரணமாகவே அதிமுக போட்டியிடவில்லை எனவும் ஜெயக்குமார் போன்ற தலைவர்களாலேயே அதிமுக அழிந்து கொண்டிருப்பதாகவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார் திருச்சியில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம் அரசியலில் எப்படி இருப்பீங்கன்னா ஜெயக்குமார் அவர்கள் உதாரணம் யாரோ பூந்துட்டு ஒரு வெள்ளை கட்டிக்கிட்டு யாரோ வாழ்க இவர் நாமம் வாழ்க அந்த நாமம் வாழ்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்காங்க பிடிச்சிருக்கு இந்த அரசியலுக்கு நாமம் போட்டுக்கொண்டு கரைவேட்டியை கட்டி கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தொண்ணூறுக்கு தலைவர்கள் போட்ட ஓட்டை வாங்கி இன்னும் அதிமுக என்கின்ற கட்சி உயிரோடு இருக்கு இன்னைக்கு அந்த கட்சியினுடைய அழிவுக்கு பல பேர் காரணம்னா ஜெயக்குமார் அவர்கள் முதல் காரணம் சொந்த ஊரு அமைச்சராக இருந்தாரு தென்சென்னை கோட்டையினார் சொந்த பையன் டெபாசிட் அளந்துட்டார் அவரெல்லாம் பேசலாமா அவர்லாம் மீடியா முன்னாடி வந்து பேசலாமா பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் ஜெயக்குமார் அவருடைய சொந்த பையனை இத்தனைக்கு எங்க வேட்பாளர் அமைச்சராக இருந்தாங்களா எங்க வேட்பாளர் அந்த பகுதியில் எம்எல்ஏவா இருந்தாங்க எங்க வேட்பாளர் எதுவுமே இல்லை இவர் அமைச்சராக இருந்து இத்தனை ஆண்டுகள் கட்டி ஆண்டு இது என்னுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த மனிதர் பையன் டெபாசிட் வாங்கல தென்சென்னை அதனால இவரெல்லாம் அந்த பேச்சை நம்ம சீரியஸா எடுத்துக்கலாமாண்ணா அதனால எனக்கு படிக்க பிடித்திருக்கிறது நான் படிக்க போகிறேன் உங்களுக்கு படிக்க பிடிக்கலையா நீங்க கரவேட்டி கட்டிக்கிட்டு அதே அரசியல தமிழ்நாட்டு மக்கள் பாரு இளைஞர்கள் விரும்புகிறாங்க ஒரு பொலிட்டீஷியன் அப்டேட்டடாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க அப்டேட்டடாக இருக்கணும் ஃபேபியன் சோஷியலிசம் தெரிஞ்சுக்கணும் ஏன் யூரோப்பியன் நாடுகளில் ரைட்டை நோக்கி போகுது தெரிஞ்சுக்கணும் இன்னைக்கு இங்கிலாண்டில் எலெக்ஷன் நடக்குது ஏன் லேபர் பெரிய அளவில் ஜெயிக்க போகிறாங்க புரிஞ்சுக்கணும் எப்படி பாலிடிக்ஸ் மாறுது இளைஞர்கள் வந்த பிறகு எப்படி அவங்க மனநிலை மாறுது தெரிஞ்சுக்கணும் ஏன்னா அரசியல் இருக்கும்பொழுது உங்களை கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு எதுவுமே இல்ல காலையில வீட்டில் லுங்கியை கட்டி ப்ரெஸ் மீட் வைப்பேன் ஜெயக்குமார் அண்ணன் சாயந்தரம் லுங்கி கட்டி நைட் எட்டரை ஒரு பிரஸ் மீட் வைப்பேன் வளர்ந்துருமான நடவடிக்கை சஸ்பெண்ட் உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கேன் ஜெயக்குமார் அவர்களுக்கு ஆவம் அதிமுக தலைவர்கள்லாம் சாமி வேண்டாம் எப்படியாச்சும் இந்த அண்ணாமலை வெளியே அனுப்பிடுவோம் எப்படியாச்சும் இந்த அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியே வச்சுட்டா அவங்க தப்பிச்சுக்குவாங்க எங்கேயும் போறது இல்ல இங்கதான் இருக்க போகிறேன்னா அதனால எவ்வளோ சாமி வேண்டினாலும் ஜெயக்குமார் என்னை கும்பிட்டோம் சாமி சாமி இந்த அண்ணாமலையை மட்டும் பாஜக ஏன்னா அண்ணாமலைங்கிறது பாஜக ஒரு லட்சத்துல ஒருத்தர் இந்த அண்ணாமலை போனால் அடுத்து குபசாமியோ ராமசாமியோ இன்னொரு வந்து என்னை விட இன்னும் பத்து மடங்கு சிறப்பாக நளினியோ இன்னொரு அக்கா வந்து ஒரு அண்ணாமலை வெளியே போயிட்டா அதிமுக இறந்த இடத்தை பிடிச்சிடலாம்னு நினைக்கிறதெல்லாம் பகல் கனவு ஜெயக்குமார் லுங்கிய கட்டிட்டு எத்தனை பிரஸ் மீட்லாம் கொடுக்கட்டும் ஒரு ஒரு பிரஸ் மீட்டும் அதிமுக அழிந்து கொண்டிருக்கிறது என்பது தொண்டர்களுக்கு தெரியும் அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும் முனுசாமி அண்ணனும் ஒரு மீட் பேசினா பிஜேபிக்கு ஒன் பர்சன்ட் ஓட்டு இந்த பக்கம் அதிகமாகும் அதனால அவங்க நிறைய பேசணும் நிறைய அது மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்போ தான் எங்கள் கட்சி இன்னும் வேகமாக வளரும் அதுக்கு பதில் கொடுத்துருந்தாங்கன்னா சு வெங்கடேசன் அவர்களுடைய கமெண்ட்டு செங்கோல் என்பது ஒரு கொடுங்கோல் ஆட்சியினுடைய சாட்சி அந்த புறத்தில் பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள் செங்கோல் பிடித்த அரசர்கள் அப்படின்னு ஆனால் மதுரை மேயருக்கு சு வெங்கடேசன் அவர்களும் அண்ணன் பிடிஆர் அவர்களும் சேர்ந்து செங்கோலை பரிசா கொடுக்கிறாங்க அந்த ஃபோட்டோவை போட்டு என்னையும் அப்படி பேசுகிறீங்க பார்லிமெண்ட்டுக்கு வெளியே செங்கோல் வேணும் ஆனால் பார்லிமெண்ட்டுக்குள்ளே செங்கோல் அதற்கு ஒரு புது இலக்கணத்தை வெங்கடேசன்ன கொடுத்துருந்தாங்க அதற்கு நேற்று நான் பதில் சொல்லியிருந்தேங்கண்ணா அதாவது சு வெங்கடேசன் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு கதையாசிரியர் நாவல் ஆசிரியர் சரித்திர சரித்திரத்தை பார்க்கக்கூடிய பார்வை அவருக்கு நல்ல பார்வை அவருடைய எல்லா கதைக்களத்திலும் பார்த்தீங்கன்னா காலம்தான் கதாநாயகம் சு வெங்கடேசன் அவருடைய கதையில் கா காலம் ஒரு கதாநாயகனாக இருக்கும் இன்னைக்கு அந்த காலம் என்ன பண்ணிடுச்சுன்னாங்கன்னா இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை உருட்டி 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 கொண்டு வந்து ஒரு டெபாசிட் இல்லாத கட்சியை உட்கார வச்சிருக்க அதனால் அங்கேயே உட்கார்ந்து கொண்டு மக்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகளை இன்னும் பேசி கொண்டிருக்கின்றாங்க மக்களுக்கு தேவையே இல்லாத சிந்தனையை இன்னும் பேசுறாங்க அதனால் அவர்கள் செங்கோல் பிடிக்காதனா எதுக்கு அந்த செங்கோலை தொட்டாங்க அந்த செங்கோலை எதற்கு மதுரை மேயர் கையில் கொடுத்தாங்க எதற்கு பாராளுமன்றத்தில் செங்கோலை பற்றி அவமரியாதையாக பேச வேண்டும் திருவள்ளுவர் அவர்கள் செங்கோலுக்கு பத்து குரல் ஒரு அதிகாரம் வச்சிருக்கார் செங்கோன்மை திருக்குறள் ஒரு அதிகாரமே இருக்குது செங்கோன்மை பத்து குரல் இருக்குது அப்போ திருவள்ளுவரை முட்டாளுங்கிறாரா அப்போ திருவள்ளுவரையும் கொடுங்கோல் என்று சொல்லுகின்றாரா அப்போ திரு திருவள்ளுவரும் இதுபோல பெண்களுடைய உரிமையை பறித்தார் என்று சொல்லுகின்றாரா அதனால் சு வெங்கடேசன் அவர்களுக்கு எங்கள் மீது அவர் மீது எங்களுக்கு எழுத்தாளராக மதிப்பு இருந்தாலும் கூட ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக அவர் பேசக்கூடியது முற்றிலும் பொய்யாக இருக்கிறது

அதை வந்து கள்ளக்குறிச்சிக்குள்ளே ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி திமுக அரசுக்கு கெட்ட பேர் வர வேண்டும் என்பதற்காக நானே அந்த ஹோஸு பாட்டில் வச்சு அவங்க வாயில் ஊற்றி அவங்க இறந்து போனதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிருக்கேன்னு ஒரு பேட்டி கொடுத்தார் அதுக்கு நோட்டீஸ் கொடுத்து ஒரு கோடி ரூபாய் கேட்டது அந்த ஒரு கோடி ரூபாயும் கள்ளக்குறிச்சியில் மதுவினால் சீரழிந்த குடும்பம் மறுவாழ்வு மையத்துக்கு நான் கொடுக்க போகிறேன் அதற்கு அவர் பதில் கொடுக்காத காரணத்தினால் வருகின்ற செவ்வாய்க்கிழமை காலையில் சென்னை கோர்ட்டில் இந்த டிஃபமேஷன் கேஸை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போய் இதை கேஸாக நான் ஃபைல் பண்ண போகிறேன் நானே பர்சனல் அப்பியர் ஆகி செவ்வாக்கிழமை காலையில் இது நடக்கும் இது ஆர்எஸ் பாரதி அவர்கள் மீது ரொம்ப நாளைக்கு அப்புறம் யாரோ போடக்கூடிய முதல் வழக்கு இது எங்கே போய் முடியுதுன்னு பார்க்கலாங்கண்ணா இந்த டிஃபமேஷன் கேஸை லாஜிக்கல் என்றுக்குன்னு எடுத்துகிட்டு தான் போறோம் இது விட போகிறது இல்லை ஏன்னா இந்த மனுஷனை யார் இது செய்யாதனால அடுத்து நான் மைக்கு பிடிச்சி